குடியரசு ரிபப்ளிக்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் என்றால், மக்களாகிய நாங்கள் ஒரு அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கிறோம். ஆனால் அந்த அரசாங்கத்தை தேர்ந்தெடுப்பதற்கே ஒரு தடை கொண்டு வருகின்ற காட்டுமிராண்டித்தனத்தை உலகத்தில் வேறு எவரும் செய்ததில்லை. அதை செய்தது இந்த மோடி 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 அமித்ஷாங்கிற அரசாங்கம் தான். தமிழ்நாடு இல்லாமலேயே இந்தியாவில் எல்லா சட்டத்தையும் நிறைவேற்றுவதற்கான அந்த வழிமுறையை கடைபிடித்தது தான் தொகுதி மறுவரை. இருக்கிற ஓட்டை காணும், இல்லாத ஓட்டை புதுசா கொண்டு வரான். ஏங்க ஒரு கேவலம் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு எம்பி 3 இடத்துல ஓட்டு போட்டிருக்காங்க. பார்லிமெண்டாவே நடக்கிறது இல்லை. நாங்களும் என்ன கேட்டு பார்க்கலாம், மான வெக்கம் சூடு சோரணை எதுவுமே இல்லையே. நம்ம என்ன பண்ணுவீங்க? இப்ப என்ன கேட்கறாங்கன்னா, 2025 நீ வாக்காளர் பட்டியலில் இருக்கணும்னா நீ 2002 எங்க இருந்த, 2005 நீ எங்க இருந்த, உங்க அப்பா அம்மாவுக்கு எங்க ஓட்டு இருந்தது? இது இந்த கொடுமையெல்லாம் விடுங்க. நீ கொடுத்த ஆதார் அட்டை இருக்கா, சேர்த்துக்க வேண்டியதானே. இப்ப இத்தனை படிவங்களையும் நீ கொடு. இது 2002 2005க்கு. அதுக்கு பிறகு நீ சேர்க்கணும்னா 12 கொடுங்கிறான். 12 ஆவணங்கள். நீ பிறப்பிடம் கொடு, டிரைவிங் லைசன்ஸ் கொடு, அதை கொடு, இதை கொடு. நான் என்ன கேட்கிறேன், ஒரு ஜனநாயகத்தை உருவாக்குவதற்கு யாராருக்கெல்லாம் தகுதி இருக்கோ வாங்க வாங்க ஓட்டு போடுங்கன்னு சொல்றதுதான் அரசாங்கம். போடாத போடாத போடாதுன்னு தள்ளி வைக்கிறது அரசாங்கமா? குடியரசு ரிபப்ளிக்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் என்றால், மக்களாகிய நாங்கள் ஒரு அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கிறோம். ஆனால் அந்த அரசாங்கத்தை தேர்ந்தெடுப்பதற்கே ஒரு தடை கொண்டு வருகின்ற காட்டுமிராண்டித்தனத்தை உலகத்தில் வேறு எவரும் செய்ததில்லை. அதை செய்தது இந்த மோடி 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 அமித்ஷாங்கிற அரசாங்கம் தான். சரி, தொலைஞ்சிட்டு போட்டு இதை கேட்கறதுக்கு யார் இருக்கா? ராகுல் காந்தி அங்க இருக்காரு. அப்ப மதத்தால விளையாட முடியல, ஜாதியால விளையாட முடியல, மொழியால விளையாட முடியல. இவர்களை எப்படி துண்டாடுவது என்றால், பீகார்ல எம்பி வந்து 120 ஆக்கு, தமிழ்நாட்டை 25 ஆக்கு. அப்ப எண்ணிக்கை வடநாட்டுக்கு அதிகமா போயிடுச்சுன்னா தென்னாடு இல்லாமலேயே தமிழ்நாடு இல்லாமலேயே இந்தியாவில் எல்லா சட்டத்தையும் நிறைவேற்றுவதற்கான அந்த வழிமுறையை கடைபிடித்தது தான் தொகுதி மறுவரை. யாருக்குமே தெரியல. அதை எதிர்த்த முதல் குரல் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற இந்த மகத்தான மனிதர், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அப்ப இந்த எஸ்ஐஆர்ல என்ன நடக்குது? ஒரே வீட்டுல ஒரு அப்பாவுக்கு 28 பிள்ளைங்க போடுறான், ஒரு கதவு நம்பரு. இப்ப எங்க அப்பா பேர் ஆண்டிமுத்துன்னு வச்சுங்களேன், ஆண்டிமுத்து, எங்க அம்மா பேர் சின்ன சின்ன பிள்ளைன்னு வச்சுங்களேன். ரெண்டு பேரும் பேர் போட்டு டோர் நம்பர் போட்டு கருப்பேன் சூப்பேன் கிப்பேன் எல்லாத்தையும் போட்டு வச்சு 25 பேர் போட்டு வச்சிருக்கான். எங்க அப்பாவுக்கு இருந்தது 8 பிள்ளை, இவன் 27 பிள்ளைங்கிறான். அந்த 27 பிள்ளைங்க அங்க வாக்காளர் அட்டை கொடுக்குறான். இதை கண்டுபிடிச்சிருக்காரு ராகுல் காந்தி. இருக்கிற ஓட்டை காணும், இல்லாத ஓட்டை புதுசா கொண்டு வரான். ஏங்க ஒரு கேவலம் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு எம்பி 3 இடத்துல ஓட்டு போட்டிருக்காங்க. அதை பெருமையா சொல்றான், நான் 3 இடத்துல ஓட்டு போட்டேன்னு. எந்த கட்சிக்காரனா? பிஜேபி கட்சிக்காரன்.
அதனாலதான் சொல்றேன், எல்லாத்தையும் கெடுத்து குட்டி சவராகன தாங்கிக்கிட்டோம். பார்லிமெண்ட் பார்லிமெண்டாவே நடக்கிறது இல்ல. நாங்களும் என்ன கேட்டு பார்க்கலாம், மான வெக்கம் சூடு சோரணை எதுவுமே இல்லையங்க. நம்ம என்ன பண்ணுவீங்க? அதானின்னு ஒருத்தன் ஒரு மிகப்பெரிய கொள்ளை, நாட்டை கொள்ளை அடிச்சிருக்கான், உங்க சொத்து சுரண்டி இருக்கிறான், பல லட்சம் கோடி வானா போச்சு அப்படின்னு அறிக்கை கொடுக்குறான் அமெரிக்காக்காரன். அவனை கூட்டிட்டு போனது 10 நாட்டு கூட்டிட்டு போனது மோடி. அதானி என்பவர் திருடர், இந்தியாவுடைய பங்கு சந்தையில் ஊழல் செய்தார்னு ஒரு பட்டியல் கொடுக்குறாங்க. நான் நாடாளுமன்றத்தில் கேட்டேன், ஐயா அதானிய திருடன் ரிப்போர்ட் வந்திருக்கு, அவனை நீ கூட்டிட்டு போன நாலு தேசத்துக்கு கூட்டிட்டு போன உன் விமானத்துல நீ நானும் ஒன்னா சாப்பிட்டுட்டீங்க, அவனை திருடங்கிறான், அவன் திருடனா இல்லையா வந்து நாடாளுமன்றத்தில் சொல்லு. வரவே இல்லை. உனக்கு அது சம்பந்தம் இருக்கா சொல்லு, சொல்லவே இல்லை. பொறுத்து பொறுத்து பார்த்து சொன்னேன், அவன் திருட, மோடி அவர்களை நீங்கள் பதில் சொல்ல விட்டால் அவனோடு சேர்ந்த திருடன் நீங்களும் தான். கொதிக்கிறான உடனே, கொதிக்கிறான் உடனே, அமைதியா இருந்தா நீ திருடன் தான். ஜெகதீசன்காரன் நான் வந்தேன், வந்து என்னை வீட்டுல இறக்கி விட்டாரு. போகும்போது 2 பேர்த்த வெட்டி விட்டாங்கிறாங்க. என்ன வந்து போலீஸ்காரர் கேட்பாரா இல்லையா, ஐயா உங்க அவங்க தான் வந்தாரு, உங்க காரன் தான் வந்தாரு, இறங்கி போய் 2 பேர்த்த வெட்டி விட்டாரு, நீ உங்களுக்கு எதுவும் தெரியுமான்னு கேட்டா எனக்கு தெரியாதுன்னு சொல்லும்ல, வாயை மூடிட்டு இருந்தா நானும் கொலகாரன் தானே. இப்படி எல்லாத்தையும் பார்த்துட்டோம், மோடிய எல்லாத்தையும் சொல்லிட்டோம். அதெல்லாம் மன்னிச்சு விட்டு விடலாம். அரசியலில் யார் எந்த தவறு செய்திருந்தாலும் அடுத்து வருகின்ற ஆட்சியை சரி செய்து கொள்ளலாம். ஆனால் ஒரு அரசாங்கத்தை கட்டமைக்கின்ற அடிப்படை உரிமை இருக்கிறது, அந்த அடிப்படை உரிமை ஓட்டுரிமை. அந்த ஓட்டுரிமையை உங்கள் கையிலே பறிக்கின்ற வாக்கு திருடனை, ஓட்டு திருடனை இந்த நாட்டினுடைய பிரதமராக வைத்திருக்கிறோமே, என்ன நியாயம் என்று கேட்கின்ற ஒரு குரலாக, ஒரே குரலாக தென்னகத்தில் இருக்கிற குரல், வடக்கே ராகுல் காந்தி என்றால் இங்கே ஒரு குரல், நம்முடைய முதலமைச்சருடைய குரல், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய குரல்.